RC சபை மற்றும் தென்னிந்திய திருச்சபை எப்படி அரசாங்கம் அங்கீகரித்திருக்கிறதோ அதே போல சுயாதீனமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அனைத்து திருச்சபைகளையும் ஒன்றிணைக்கும்படியாக கடந்த ஆண்டிலே அரசு ஆணையம் 39 வெளியிட்டதின் பிரகாரமாக இந்த பெந்தெகொஸ்தே திருச்சபைகளின் மாமன்றத்தினுடைய tenkasi பேராயத்தின் சார்பாக இந்த செயற்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் எடுக்கப்பட்டதான தீர்மானங்கள், முதலாவதாக தமிழக மாநில அரசின் சார்பாக கிறிஸ்தவர்களுக்கு என்று சொல்லி நலவாரியம் அமைக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே ஓய்வூதியமாக ஒவ்வொரு போதகர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்பதை 1200 உயர்த்தியும், அதே போல ஒரு போதகர் விபத்திலே மரிக்கிற பொழுது 1 லட்சம் நிவாரணம் கொடுக்கப்படும் என்கிறதை மாற்றி 1,25,000 என்று உயர்த்தி வழங்கி கொடுத்ததான, அது மாத்திரமல்ல, இதிலே நலவாரியத்திலே ஐக்கியப்பட்டிருக்கிற ஒரு போதகர் மரிக்கிற சூழ்நிலை வருகிற பொழுது அதற்கான உதவித்தொகை 20,000-இலிருந்து 30,000 உயர்த்தி கொடுத்ததான மாநில முதலமைச்சர் mkstalin அவர்களுக்கு எங்களுடைய tenkasi பேராயத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துதலையும் முதலாவது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக எங்களுடைய spc tenkasi பேராயத்தினுடைய புதிய தலைவராக முத்தாநதியை சேர்ந்த பேராயர் ஏ. இயேசுதாஸ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமையில் வருகின்ற 3 ஆண்டுகள் tenkasi மாவட்டத்தில் உள்ள சபைகளை ஒன்றிணைத்து சபைகளின் வளர்ச்சிக்காக யாவருமாக இணைந்து செயல்படுவோம் என்று தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். மூன்றாவதாக tenkasi மாவட்டத்தில் உள்ள பெந்தெகொஸ்தே திருச்சபைகள் அனைத்தையும் நலவாரியத்தில் இணைத்து அரசாங்கத்திடமிருந்து முறையாக கிடைக்க வேண்டியதான நலத்திட்டங்களை சபைகளுக்கு பெற்றுத் தருவது என்பது தீர்மானிக்கப்பட்டது. நான்காவதாக tenkasi மாவட்டத்தில் உள்ள 8 தாலுகாக்களுக்கும் தனித்தனியாக கிறிஸ்தவர்கள் மரிக்கிற பொழுது அவர்களை அடக்கம் செய்வதற்காக கல்லறை தோட்டத்திற்கான இடத்தை மாவட்ட ஆட்சியாளரிடம் கேட்டு பெற்றுக் கொள்வது என்ற தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இறுதியாக ஐந்தாவதாக tenkasi மாவட்டத்தில் உள்ள பழுதடைந்துள்ள தேவாலயங்களை கண்டறிந்து அதனுடைய புனரமைப்பு பணிக்காக அரசாங்கத்திடமிருந்து உதவிகளை பெற்றுத்தந்து பாழடைந்து கிடக்கிற சபைகளை சீரமைக்கும்படியாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்ததான யாவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொருளாளராக KJ Kumaradas அவர்களும், தலைவராக பிஷப் இயேசுதாஸ் அவர்களும், செயலாளராக ரெவரண்ட் SP Yesuraj அவர்களும், பொருளாளராக ரெவரண்ட் எட்வின் ராஜ் யோகான் அவர்களும், துணைத் தலைவர்களாக ரெவரண்ட் PS Thangapandian அவர்களும், ரெவரண்ட் ஆசிரியர் ஞானராஜ் அவர்களும், இணை செயலாளர்களாக ரெவரண்ட் K Moses அவர்களும், ரெவரண்ட் AV Santhosh அவர்களும் மாவட்ட அளவிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்லாது மாவட்ட அளவிலே டிபார்ட்மெண்டினுடைய தலைவராக 21 தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே நீ பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. எத்தனை முறை இடறினாலும் அத்தனையும் மன்னிப்பீரே.
எத்தனை முறையிடறினாலும் அத்தனையும் மன்னித்தீரே. நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே.